புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் 36வது நினைவு நாளை முன்னிட்டு அதிமுக பீளமேடு பகுதி 24A வட்டக்கழகம் சார்பில் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. முன்னாள் முதலமைச்சர் மற்றும் அதிமுக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கு இணங்க கழக தலைமை நிலைய செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி வழிகாட்டுதலின்படி பீளமேடு பகுதி 24A வட்டக்கழக செயலாளர் மாருதி மனோகரன் ஏற்பாட்டில் கோவை தண்ணீர் பந்தல் ராஜஸ்ரீ மில் வளாகத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மற்றும் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் 36வது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. கோவை மாநகர் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் மற்றும் சிங்காநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராமன் கலந்து கொண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து நடைபெற்ற கண் பரிசோதனை, இரத்த அழுத்தம் பரிசோதனை, பல் மற்றும் பொது மருத்துவ பரிசோதனை முகாமினை துவக்கி வைத்தார். தொடர்ந்து மதியம் மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்னதான நிகழ்ச்சிக்கான நிதி உதவியை மணிஸ் தியேட்டர் ஜெகநாதன் வழங்கினார். கோவை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் அம்மன் கே அர்ஜுனன் அன்னதான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் பீளமேடு பகுதி கழக செயலாளர் உலகநாதன், லக்ஷ்மணன், சால்ட் வெள்ளிங்கிரி, AEG Selvaraj மற்றும் AEG Gautham, மாநகர மாவட்ட அவைத்தலைவர் சிங்கமுத்து, மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் துரைசாமி, மாநகர் மாவட்ட மருத்துவர் அணி இணைச் செயலாளர் பாரதி மணி, மாநகர மாவட்ட பிரதிநிதி தேவேந்திரன், பீளமேடு பகுதி மாணவர் அணி செயலாளர் ரஞ்சித், தம்பி அண்ணா, சின்னசாமி, செந்தில்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள் கலை கோவிந்தராஜ், ரகுநாத், ராஜசேகர், வேலுச்சாமி, கலா, அம்சவேணி, சாந்தி, சரஸ்வதி, கவிதா, பிரியா, ராஜாமணி, ஈஸ்வரமூர்த்தி, பாலசுப்ரமணியன், செல்வேந்திரன், கோவை நடராஜ், கோபாலகிருஷ்ணன், மயூரா வேணுகோபால், வினோத்குமார், Vijayalakshmi, Palaniammal, Indrani, Parameswari, Vinay Singh, Paramasivam, water board Arumugam, Azhageswari, Singaimani, call taxi Murugan, puncture Murugan, Krishnakumar, Nagendran, Ilaiyaraaja, Annadurai, Manish Asokan, Swaminathan, Mayura Mayilsamy, Prabhakaran MC, Sethuvaraj EX MC, Agra Kandan, Venkatamoorthy, Chinnadurai, Samiyana Gopinath, Mayilsamy, Manimuthu, Murthy, Asarimuthu மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கங்க. புரட்சித் தலைவரின் 36வது நினைவு நாளை முன்னிட்டு நமது 24A வட்டக்கழகம் மற்றும் ட்ரினிட்டி ஹாஸ்பிட்டல் இணைந்து மாபெரும் மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்து சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் KR Jayaram அண்ணன் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. இப்போ ஏராளமான மக்கள் வந்து எல்லாமே ஆர்வமாக எல்லா பரிசோதனை பண்ணிகிட்ருக்காங்க. மேற்கொண்டு மதியம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1000 பேருக்கு அன்னதானம் கொடுக்குறக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நம்ம மாநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் அம்மன் அர்ஜுனன் அண்ணன் அவர்கள் வந்து அது தொடங்கி வைக்கிறாரு. பார்த்துட்டிங்கன்னா இங்கே பரிசோதனை பார்த்துட்டிங்கன்னா கண் சம்மந்தப்பட்ட எல்லா பரிசோதனையும் நடக்குது. அப்புறம் பல் சம்மந்தமான பிரச்சனைகள், அப்புறம் பொதுவான மருத்துவ பரிசோதனை எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
மக்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு வாரமாகவே இதுக்கான வேலைகள் எல்லாம் செஞ்சு மக்களுக்கு எல்லா பல்வேறு சமூக வலைதளங்கள் மற்றும் நேர்லேயே நம்ம கழக நண்பர்கள் எல்லாம் போய் வீட்டிலேயே சந்தித்து ஒவ்வொருத்தருக்கும் சொல்லி மிகப்பெரிய நல்ல ஒரு ஆர்வமாக மக்கள் கலந்துருக்கிறாங்க. மேற்கொண்டு தொடர்ச்சியாக எல்லா நம்ம அதிமுக சார்பாக 24A வட்டக்கழகம் சார்பாக தொடர்ந்து மக்களுக்கான நலத்திட்ட பணிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். எல்லோரும் ஆதரவு கொடுக்கணும். இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு உறுதுணையாக வழிகாட்டியாக நான் எங்களை வழி நடத்தும் கழக பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும், கோவை கொங்கு நாட்டின் சிங்கம் அண்ணன் எஸ்பிபி அவர்களுக்கும், நம்மோடு தோளோடு தோள் கொடுத்து நிற்கும் கழக நண்பர்கள், கழக உறவுகள் அனைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறோம்.